நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னடா
என்ன
அரை மணி நேரமா என்னையே பார்த்துட்டு இருக்க?
மச்சான், நீ ஏதாவது என்கிட்ட மறைக்கிறியா? என்னடா சிரிக்கிற?
உன்கிட்ட ஏகப்பட்ட விஷயம் மறைச்சிருக்க மச்சான். அதுல நீ எதை கேட்குற?
அடா பாவி, நீ எல்லாம் ஒரு நண்பனாடா? நல்ல நண்பன்கிட்ட யாரா மறைப்பாங்களா?
நீ நண்பன் இல்லை மச்சான், ஆல் இண்டியா ரேடியோ. உன்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னா போதும், அதை நீ இந்த உலகத்துக்கே சொல்லிடுவ. சரி அதை விடு, நான் உன்கிட்ட என்ன மறைக்கிறேன்னு நீ நினைக்கிற?
Raji உன் வீட்டுக்கு கூப்பிட்டுருக்கியே.
எப்படிடா தெரிஞ்சு?
மச்சான், எனக்கு காதுன்னு ஒண்ணு இருக்குடா. ஒரு அடி தள்ளி உட்காந்து பிளான் பண்ணிட்டு இருந்தா எனக்கு தெரியாதா?
நீ ஒட்டு கேட்கறதுக்கு ஒரு நாளைக்கு உன் செவில் மேலேயே போட போறேன். அப்புறம் உன் காதும் இருக்காது, அப்படியே இருந்தாலும் அது கேட்காது.
டேய் நல்ல போங்கா இருக்குடா, பக்கத்துல உட்காந்து பேசிட்டு ஒட்டு கேட்காதன்றா. Raji உங்க வீட்டுக்கு வராளா?
ஆமா.
ஏன் எங்களை கூப்பிட்டா நாங்களாம் வர மாட்டோமா?
டேய், உன்னை இன்னொரு நாளைக்கு கூப்பிட்றேன்டா.
நீ கூப்பிடாமே ஞாயிற்றுக்கிழமை உங்க வீட்டுக்கு வரோம்டா.
மவனே, நீ மட்டும் சொல்லாம கொள்ளாம வந்து நின்ன அடி கிளப்பிடுவேன்டா.
அப்போ நான் வரக்கூடாதா? நான் உன் நண்பன்டா.
டேய், நண்பனாது கிண்பனாது, தேங்காய் பண்ணு மாதிரி பிச்சு போட்டுருவேன்.
டேய் நண்பனும் தேங்காய் பொண்ணும் ஒன்னாடா?
கிடையாதுடா, தேங்காய் பண்ணு எவ்வளவோ பெட்டர்.
காதல் உன் கண்ணை மறைக்குது மச்சான். சரி சரி பொழைச்சு போ, நாளைக்கு நான் வரல, ஓகே தானே?
ம்,
Karthik, நான் வீட்டுக்கு வர விஷயம் யாருக்கும் தெரியாதுல்ல? மெயினா Vishnu கிட்ட சொல்லிடாத, அவர் ஒரு ஓட்டவாய்.
நான் யாருக்கிட்டையும் சொல்ல.
நாளை மறுநாள்ல
ஆமா
காலையில தானே?
ஆமா
கண்டிப்பா வரணுமா?
ஆமா.
இன்னும் கொஞ்சம் கூட யோசிக்காம சொல்ற?
என்ன விளையாடுறியா? என் வீட்டுக்கு வரவான்னு கேட்டது நீ, இந்த வாரமே வரேன்னு சொன்னது நீ, இப்போ வரணுமான்னு கேட்குற?
என்னன்னு தெரியல, நாள் கிட்ட வர வர கொஞ்சம் பயமா இருக்கு.
பயப்படாத, நான் இருக்கேன்.
என்ன ட்ரெஸ் போட்டு வரணும்?
எதுக்கு கேட்குற?
இல்ல உங்க அம்மாவுக்கெல்லாம் என்ன பிடிக்கணும்ல?
குட்டப்பாவாட ஒரு சின்ன டிஷர்ட்.
ம்,
இந்த ட்ரெஸ் தான் எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். உனக்கு பிடிச்சதை நீ போட்டு வா.
சாரி கட்டிட்டு வந்தா உங்க அம்மாவுக்கு பிடிக்குமா?
அம்மாவுக்கு பிடிக்குதோ இல்லையோ, பையனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
விளையாடாத Karthik,
எங்கள் அம்மாவை ரொம்பலாம் யோசிச்சு நீ பயப்படாத. உனக்கு கம்ஃபர்டபுளான ட்ரெஸ்ஸை நீ போட்டு வா.
நான் சாரியே கட்டிட்டு வரேன்.
சரி,
பூ வச்சுட்டு வரலாம்ல?
வச்சுக்கலாம்.
ஸ்வீட் ஏதாவது வாங்கிட்டு வரணுமா?
Raji, இது பண்ணால் பிடிக்குமா அது பண்ணால் பிடிக்குமான்லாம் யோசிக்காத. பிளான் பண்ணி பண்ணால் சொதப்பிடும். நீ நீயா இரு, அதான் ஒக்கட்டும்.
உங்க அம்மாவுக்கு என்ன பிடிக்கிறது முக்கியம் தானே?
ரொம்ப முக்கியம்.
எனக்கும் உங்க அம்மாவை பிடிக்கிறது முக்கியம் தானே?
அஃப்கோர்ஸ் அதுவும் முக்கியம் தானே.
பாப்போம்.
ம் ம்
மச்சான், எனக்கு என்னமோ நீ அவசரப்படுறியோன்னு தோணுது.
டேய், என்னடா பண்ற?
சர்ச்சிங் மச்சான்.
சர்ச்சிங்கா? ம்.
மச்சான், நம்ம சிஸ்டம்ல இருக்கிறது விண்டோஸ் எயிட் தெரியும்ல?
ஓ
டேய், விண்டோஸ் எயிட்ல சர்ச்சிங் ஃபாஸ்ட் அண்ட் ஈஸிடா. மேட்ரிமோனில பொண்ணு தேடிட்டு இருக்கேன்டா.
ம். இந்த விஷயம் Lakshmi க்கு தெரியுமா?
ஐயோ, ம், <laughs> அதுல ஒண்ணு இல்லையே.
என்ன எனக்கு தெரியுமா? என்ன ஒண்ணும் இல்லையே. Lakshmi க்கு தெரியுமான்னு Karthik கேட்டான், அதுக்கு நீ ஷாக் ரியாக்ஷன் வேற கொடுத்தியே.
Vishnu வோட சிஸ்டம்ல விண்டோஸ் எயிட் இருக்கான், அதனால சர்ச்சிங் எல்லாம் ஃபாஸ்ட் அண்ட் ஈஸியாக இருக்கான்.
எஸ்,
என்ன சர்ச் பண்றோம்?
இல்ல இதை விட வேற நல்ல வேலை கிடைக்குமான்னு.
அப்படியா?
ஆமா Lakshmi.
Karthik நீ சொல்ல, வேலையா தேடுறான்?
டேய் சுமாரா.
மேட்ரிமோனியல்ல ஐயா பொண்ணு தேடுறாரு.
அப்படியா?
ஆமா Lakshmi, ஆனா எதுக்குன்னு கேள.
எதுக்கு தேடுவாங்க? கல்யாணம் பண்ணிக்கத்தானே?
சீ சீ, உலகம் பூரா தேடினாலும் உன்ன மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்குமான்னு டைலாக் ஒண்ணுல, அதுக்குதான்.
இந்த வாய் மட்டும் இல்லனா
நாய் தூக்கிட்டு போயிரும் அதானே.
என்ன Lakshmi அப்படியே கொந்தளிப்பீங்கன்னு பார்த்தா ஒரு சாதாரண ஜோக் மாதிரி சிரிச்சிட்டீங்க.
டேய் ம் ரொம்ப தேங்க்ஸ்டா. பத்த வைக்கணும்னு பாத்திருக்கேன், ஆனா பத்த வச்சுட்டு பக்காவா தான் பக்கத்துல நின்னு பாக்குற பார்.
ம்.
ம், நல்லா வருவடா நண்பேண்டா.
ம்.
Karthik, இந்த மைதா மாவுக்கெல்லாம் தலை கீழ நின்னு பெல்ட்டி அடிச்சாலும் இன்னொரு பொண்ணு கிடைக்காது.
மைனர் மாதிரி இருக்கேன், என்னைய பார்த்து மைதா மாவுன்ற?
யார் சொன்னது மைனர்னு?
எங்க பாட்டி தான்.
முதல்ல அவங்கள சங்கர் நேத்ராலயா கூட்டிட்டு போய் ஐ ஆபரேஷன் பண்ணு.
டேய் பாருடா, உன்னால உங்க பாட்டி பேர் வேற டேமேஜ் ஆகுது, தேவையா அதெல்லாம்?
என்ன முறைக்கிற?
ஒண்ணும் இல்லையே.
மனசுல நினைக்கிறதா உன் மூஞ்சில தெரியுது. என்ன
நான் சித்தார்த் மாதிரி இல்லையா?
சித்தப்பா மாதிரி இருந்துட்டு சித்தார்த்தன்னு நினைப்பா?
Great insult.
மச்சான் Lakshmi ஃபுல் ஃபார்ம்ல இருக்கா.
அப்ப என்னால யாரையும் மடக்க முடியாதுன்றியா?
என்னது?
இல்ல கேர்ள்ஸ் யாரும் என்ன பார்த்து இம்ப்ரெஸ் ஆக மாட்டாங்கன்றியா?
ஆமா.
நீ ஆவல?
ஹே, எனக்கு சின்ன வயசுல இருந்தே சர்க்கஸ் கோமாளினா ரொம்ப பிடிக்கும். அப்படியே பழகிடுச்சு, பெரியவளாகியும் மாத்திக்க முடியல.
மச்சான் இதுக்கு மேல வழியே இல்ல, தோல்வி ஒத்துக்கோ, விட்டுற சொல்றேன்.
Okay Lakshmi, I am surrender. என்னால முடியல, வலிக்குது.
சாரி சாரி, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். உனக்கு என்ன அழகா இருக்க, மீசிய மட்டும் எடுத்தா அப்படியே ரன்வீர் கபூர் மாதிரி இருப்ப.
என்ன சிரிக்கிறீங்க?
Lakshmi இது வரைக்கும் நீங்க கலாய்ச்சதுலே இதான் செம்ம.
என்ன Lakshmi, இதுவும் கலாச்சாரம் தானா?
ஏன் சீரியஸா உண்மைன்னு நினைச்சிட்டியா?
ம் ம்
எவ்வளவு அடிச்சாலும் சிரிக்கிறான் பாரு, அதான் Vishnu.
Thanks for the compliment.
Vishnu, நான் வந்தது கார்த்திக கடுப்படிக்க, ஆனா நீ மாட்டிக்கிட்ட.
இப்ப கூட கடுப்படிக்கலாமே.
ஏங்க நான் என்னங்க பண்ணேன்?
ஏய், நாங்களும் உன் ஃப்ரெண்ட்ஸ் தானே.
ம்
என்னங்க கேள்வி இது?
ஏன் நாங்கெல்லாம் உன் வீட்டுக்கு லஞ்சுக்கு வர அளவுக்கு தகுதி இல்லையா?
ம் நல்லா கேளு Lakshmi. ராஸ்கல், என்ன யாரோனா சொல்லிட்டா
ஓ அதுவா?
இப்படி சாதாரணமா சொல்லிட்டா ஒண்ணு இல்லைன்னு ஆயிடுமா? ஓ அதுவா, இப்படி கேட்கணும்டா.
இல்லைங்க, Raji முதல் தடவையா வீட்டுக்கு வரா, அதான்.
அதான்ப்பா, நாங்க வரக்கூடாதா?
அது இல்லைங்க, அவளை நல்லா கவனிக்கணுமேன்னு.
எங்களை நீ கவனிக்க வேணாப்பா, நாங்களே பாத்துக்கிறோம்.
இல்லைங்க, இந்த மாதிரி எல்லாரும் வீட்டுக்கு வந்தாங்கன்னா சாதாரணமாக எடுத்துப்பாங்க.
ஹே, புரியல,
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோட லஞ்சுக்கு வந்தாங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தப்பாக தெரியாது.
ஓ அப்ப தப்பா தெரியணும்ன்றியா?
ம், கொஞ்சம் தப்பாக தெரியணும்.
என்ன லாஜிக் இது, புதுசா இருக்கு.
இல்லை, Raji மட்டும் தனியாக வந்தா ஏன் இந்த பொண்ணு மட்டும் தனியாக வந்துச்சுன்னு யோசிப்பாங்க. அவளுக்கும் எனக்கும் ஏதாவது இருக்குமான்னு அவங்களே கெஸ் பண்ணுவாங்க.
ம்
இப்படி அப்படின்னு அவங்களே குழம்பி அப்படியாடான்னு அவங்க என்கிட்ட கேட்குறப்ப ஆமான்னு பதில் சொன்னால் போதும்ல.
Karthik கேடி நீ.
இப்ப தெரியுதா காதல் மன்னன் யாருன்னு?
ம் ஆமா Vishnu, சாரி, நான் உன்னை போய் தப்பா நினைச்சிட்டேன்.
ம்
எனிவே ஆல் the best. உங்க வீட்ல இருக்கிறவங்களை குழப்பறதுக்கு முன்னாடி முதல்ல Raji குழப்பம் இல்லாம இருக்காளான்னு கேட்டுக்கோ.
ம்
அவ்வளவுதான், நான் வரேன்.
Lakshmi Lakshmi, நான் வேணா உங்க வீட்டுக்கு வரட்டுமா?
ம் வேலையை பாரு ராஜா.
அவசரம் இல்ல, பொறுமையா உட்காந்து நாளைக்கு சொன்னா போதும். <laughs>
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னங்க இங்க வாங்க,
என்ன
அங்க பாருங்களேன். கன்ஃபார்மா அதுதான்.
என்னது?
அவன் டென்ஷனை பார்த்தா தெரியலையா? Something something.
எனக்கு ஒன்றும் அப்படி வித்தியாசமா தெரியலையே.
ஆமா, தெரிஞ்சிட்டாலும் உங்க மாமா பொண்ணு நானு உங்களை உத்து உத்து பாத்துக்கிட்டு இருந்தது உங்களுக்கே மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது.
ம்,
சிரிக்காதீங்க.
ம்
ஒண்ணும் இல்ல.
ஆமா, அவன் தான் டென்ஷனா இருக்கான், புரியுது. நீ ஏன் டென்ஷனா இருக்க?
இல்லங்க, என் பையனுக்கு வரப்போறவ யாரு, எப்படிப்பட்டவன்னு பார்க்க போற டென்ஷன் எனக்கு இருக்காதா?
அவ தான் உன் மருமகன்னு நீ ஏன் முடிவு பண்ணிட்டியா? Karthik தான் தெளிவா சொன்னான ஃப்ரெண்டுன்னு.
ஃப்ரெண்டா தாங்க ஆரம்பிக்கும், அப்புறம் அப்படி இப்படின்னு ஆயிடும்.
எனக்கு அப்படியெல்லாம் தெரியல.
இத்தனை நாள் அவன் எத்தனை பொண்ணுங்களை கூட்டிட்டு வந்திருக்கான், எப்பவாவது ஏதாவது சொல்லிருக்கேனா? இன்னைக்கு எனக்கு ஸ்ட்ராங்கா தோணுதுங்க.
கார்த்தி
பா,
அவங்களுக்கு வழி தெரியுமாடா?
ஹோட்டல் தான் வரா.
ஃபோன் பண்ணி பாரு, இல்ல ஆர்ச் கிட்ட போய் கூட்டு வந்துரு.
அதான் அடிக்கிறேன், எடுக்க மாட்டேங்கிறா.
அது ஃபோனை சைலண்ட்ல போட்டிருப்பாங்க, வந்துருவாங்க.
ம்.
அண்ணா
இல்ல டேய், நாளைக்கு வாங்கிக்கடா.
சரிண்ணா.
டேய் கார்த்தி, எவ்வளவு நேரம்டா இங்க நிப்ப? அவன் வந்துருவாங்க, வா உள்ள போலாம்.
ம், வாடா உள்ள.
நீ வா.
ம் அண்ணா அண்ணா
தம்பி வணக்கம். தம்பி
இப்ப எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க? ரிலாக்ஸ் ஆகுங்கண்ணே.
வணக்கம் தம்பி.
அட விடுங்கண்ணே,
இல்லை தம்பி, பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை யாரும் வரமாட்டாங்க, அதான் தம்பி.
நானும் வரமாட்டேன் தானே, ஆனா இன்னைக்கு வர வேண்டியதா போச்சு.
என்ன தம்பி, ஏதாவது அவசர வேலையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லண்ணே, நம்ம ஏரியால nine to five power cut, வீட்டுல உட்கார முடியாது, அதான் அப்படியே வந்துட்டு போலான்னு.
ஆ சரி, உள்ளே போய் ரெஸ்ட் எடுங்க தம்பி.
ஏசி
நான் ஆன் பண்ணுறேன் தம்பி.
நல்லதுண்ணே. ஆமா, வேற யாராவது வந்திருக்காங்களா?
யாரோ ரெண்டு பேர் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படியாண்ணே? ஏண்ணே இந்த காஸ்டியூம் ஓகே தானே?
தம்பி இதுவே இல்லைனாலும் பரவாயில்ல தம்பி,
என்னண்ணே
ஃப்ரீயாக இருங்க தம்பி.
கேமராலாம் இருக்கு.
தம்பி ஏசி ஆன் பண்ண தெரிஞ்ச எனக்கு கேமரா ஆஃப் பண்ண தெரியாதா?
அண்ணா பின்றீங்கண்ணே, இந்த செக்யூரிட்டிக்குள்ள இப்படி ஒரு திருடணும்.
செக்யூரிட்டி தான் தம்பி எப்படி நேக்கா திருடணும்னு தெரியும்.
அது சரிண்ணே. அண்ணா நீங்க சண்டே ஆபீஸ்ல யாரும் இல்ல, கீழே ஒரு ஐநூறு ரூபா கிடந்ததுண்ணே, உங்கள்தான் பாருங்க.
தம்பி உங்களுக்கு ரொம்ப அன்பான மனசு தம்பி.
ஆவண எனக்கு தெரியும் உங்கள்தான் இருக்கும். அண்ணா நீ போய் தூங்குங்கண்ணே.
நீங்க வந்ததுக்கு அப்புறம் நான் எப்படி தம்பி தூங்க முடியும்? நீங்க உள்ள போய் தூங்குங்க. யாராவது ஆள் வந்தாங்கன்னா குயில் மாதிரி கூவுறேன், நீங்க அலர்ட் ஆயிடலாம்.
அண்ணா பின்றீங்கண்ணா. சரி, அது எப்படி குயில் மாதிரி கூவுவீங்க? குக்கு குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே. ஆ ஆ ஆ ஆ.
அவத்த பையா சவத்த பையா அழிச்சாட்டியும் ஏனடா, கவச்சி மேல ஆசைப்பட்ட கரைச்சா கொஞ்ச நானடா. சரட்டையில் பெஞ்ச சிறுமழை போல நெஞ்சு கூட்டுல நெறிஞ்சிருக்க, கஞ்சியில் கரைஞ்ச உப்பு கல்லு போல கண்ணு கூட்டுல ஒளிஞ்சிருக்க, நம்ம பூமி வறண்டிருக்கு, ஓனா கயிறம் பட்டு வாழ்க்கை நனைஞ்சிருக்கு.
என்னங்க ஆச்சு?
நீ எங்க எங்க?
Same to you.
என்னது?
நீங்க எங்க எங்க?
ஒரு வேலை இருந்துச்சு, அத நாளைக்கு காலையிலேயே முடிக்க வேண்டி இருந்துச்சு. அதான் காலையில வந்து டென்ஷன் ஆக வேண்டாம்னு இப்பயே கிளம்பி வந்துட்டேன். ரூம்ல சும்மா தானே இருக்கேன்.
ஓ ஓகே ஓகே.
கோடி ரூபாய் கொடுத்தாலும் ஆறு மணிக்கு மேல வேலை செய்யக்கூடாதுன்ற ஆளாச்சே, நீ எதுக்கு ஆபீஸ்க்கு வந்த?
இல்ல, நம்ம இந்தியன் ஆர்மிக்கு ஒரு சீக்ரெட் ப்ராஜெக்ட்.
ஹலோ,
சீரியஸாங்க, நான் காலேஜ் ஸ்டூடெண்ட்லாம் இல்ல, நான் ஒரு சீக்ரெட் ஏஜென்ட்.
ம்,
நம்பிட்டீங்க தானே?
நான் என்ன லூசா நீ சொல்றதெல்லாம் நம்புறதுக்கு? என்ன அதிசயமா சண்டே வேலைக்கு வந்திருக்க?
நான் வீட்ல தூங்கிட்டு இருந்தேங்க. நீங்க ஆபீஸ்ல காலடி எடுத்து வச்சதும் கையெல்லாம் துடிச்சிருச்சு, வாயெல்லாம் குளறிடுச்சு.
ம், இந்த கதையெல்லாம் நாங்க முதல் மரியாதை படத்திலே பார்த்தாச்சு.
ஓ
என்ன விஷயம்னு சொல்லு Vishnu.
அதான் Lakshmi, நீ வருவன்னு என் மனசு சொல்லுச்சு.
போய்
கண்டுபிடிச்சிட்டீங்களா? அது ஒண்ணும் இல்லைங்க, எங்க ஏரியால பவர் கட்டு, எங்க போறதுன்னு யோசிச்சு பார்த்தேன். ரொம்ப போர் வேற அடிச்சுதா, சரி ஆபீஸ்க்கு வரலாம் வந்துட்டேன்.
அதான பார்த்தேன். ஆனா எனக்கு தோணுச்சு தெரியுமா, நீ இன்னைக்கு ஆபீஸ்க்கு வருவேன்னு தோணுச்சு.
என்ன தோணுச்சு?
ஹலோ, நீ வராம கூட போயிருக்கலாம், ஆனா தோணுச்சு நீ வருவேன்னு.
ம், மனிதன் உணர்ந்து கொள்ள இது மனித.
ஒரு மண்ணாங்கட்டியும் இல்ல.
Lakshmi, முன்னூறு பேர் வேலை செய்யற இந்த ஆபீஸ்ல நம்ம ரெண்டு பேர் மட்டும் தான் வந்திருக்கோம்.
என்ன அதுக்கு
ஒரு சண்டே எப்படி நம்ம ரெண்டு பேருக்கும் ஆபீஸ்க்கு வர தோணுச்சு?
தெரியலையே.
It's a medical மிராக்கல்னு தோணலையா?
அப்பா,
சரி, மெடிக்கல் மிராக்கல்னா பெரிய வார்த்தையா சொல்ல, ஆனா ஏதோ ஒண்ணு நமக்குள்ள இருக்குன்னு உங்களுக்கு தோணலையா?
ஹே, நான் பல தடவை சண்டே வந்து ஒர்க் பண்ணிருக்கேன். அப்படி ஒர்க் பண்றப்ப எதிர்பாராத விதமா பல பேரை சந்திச்சிருக்கேன்.
ஏங்க ஒத்துக்கிட்டாதான் என்னவா?
தூங்க தானே வந்த, போய் தூங்கு.
ம் Lakshmi,
ஹா, என்ன?
ஓகே ஓகே, ஒரே ஒரு கேள்வி.
ம்,
நான் உள்ள வரப்போ நீங்க கண்ணை மூடி என்ன தானே யோசிச்சுட்டு இருந்தீங்க? ஆ, இல்ல அவத்த பையா பாட்டு போச்சே, யார நினைச்சீங்கன்னு.
அவத்த பைய பாட்டு கேட்டுட்டு அதர்வாவை நினைச்சிட்டு இருந்தேன், போதுமா?
ம் ம் சரி வரேன்.
ம்.
ம்
Vishnu, ஆஃப் பண்ணு.
<laughs> இல்லைங்க, அதுவா பிளே ஆகுது.
ம், ஆகும், ஆஃப் பண்றா.
கரண்ட் இல்ல, என்னால ஆஃப் பண்ண முடியாது.
போடா.
போயே ஆகணுமா?
ம்.
இல்ல போயே ஆகணுமான்னு கேட்டேன்.
நெஞ்சு கூட்டுல நெறிஞ்சிருக்க, கஞ்சியில் கரைஞ்ச கல்ல போல கண்ணு கூட்டுல ஒளிஞ்சிருக்க, நம்ம பூமி வறண்டிருக்கு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஐ
ஹாய்.
வீடு கண்டுபிடிக்க கஷ்டமா இருந்துச்சா?
சச்சே, வழியில ஏதோ பள்ளம் தோண்டி வச்சிருந்தாங்க, அதான் சுத்திட்டு வந்தேன். என்ன பாக்குற?
புடவை ரொம்ப நல்லா இருக்கு.
புடவையா நானா?
புடவையில் ஆளு பர்ஃபெக்டாக இருக்க.
கரெக்டா இருக்கேன்ல? உள்ள போலாமா?
ம்
நீதான் முதல்ல போகணும்.
ஆ
ம்,
ஒன்றும் இல்லை, அது வலது கால் எடுத்து வச்சு வீட்டுக்குள்ளே வரியா?
என்ன?
இல்லை எப்படியும் ஏதாவது ஒரு காலை எடுத்து வச்சு உள்ளே வரணும். அது வலது காலாக இருக்கட்டுமே.
முடியாது.
சரி ஓகே, இல்லைனாலும் பரவாயில்ல, நீ வந்ததே பெரிய விஷயம்.
நீ சொல்லலைனாலும் நான் வலது கால் எடுத்து வச்சுதான் உள்ள வருவேன்.
வா போலாம். ம்
ம்.
ம் பா ராஜிப்பா.
வாமா,
வாமா.
வணக்கம்.
வணக்கம். இருட்டு இருட்டுமா, நல்லா இரு நல்லா இரு.
எந்திரிமா, நல்லா இரு. எதுக்கு இதெல்லாம்? கேஷுவலா இரு. எங்க வீட்ல நாங்க எல்லாரும் ஃப்ரெண்ட்லியா தான் பழகுவோம். இந்த மாதிரி சென்டிமெண்ட்ஸ்லாம் தேவையே இல்ல.
எங்க வீட்டு பழக்கம் இது. பெரியவங்க யார பார்த்தாலும் கால்ல விழுந்துருவோம்.
நல்ல விஷயம் தாம்மா. அதுக்கு பெரியவங்க காலையில விழணும், எங்களை மாதிரி யூத் காலில் விழுந்தா எப்படி?
ஏங்க?
ம்,
எங்கள் அப்பா எப்பவுமே இப்படி தான் ஜாலியாக பேசிகிட்டு இருப்பார்.
உட்காருமா, உட்கார்.
ம்,
வாடா, நீ உட்கார்.
உங்களை பத்தி Karthik அடிக்கடி சொல்லியிருக்கான்.
உன்னை பத்தி பெருசா எங்க கிட்ட எதுவும் சொல்லல. திடீர்னு தான் நீ வரேன்னு சொன்னா.
ஓ ஓ சரி.
சொல்லக்கூடாதுன்னெலாம் எதுவும் இல்லை, நீங்கள் பிஸி.
டேய், நான் தப்பா சொல்லலடா, நீ சொல்லலன்னு சொன்ன, அவ்வளவுதான்.
சரிம்மா, நீ எந்த ஊருமா?
எங்க சொந்த ஊர் விருதுநகர், இருக்கிறதெல்லாம் கோவில்பட்டி.
விருதுநகர்னா நீங்க அண்ணாச்சியா?
அம்மா,
இல்லடா, பொதுவா அந்த ஊர்ல அந்த ஆளுங்க தான் அதிகமா இருப்பாங்க.
நாங்கள் இத்தனை நாள் பழகுறோம், ஜாதி பற்றிலாம் பேசினதில்ல.
தப்பா எடுத்துக்காதம்மா, சும்மா யதார்த்தமா தான் கேட்டேன்.
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் இல்ல.
அப்புறமா சென்னையெல்லாம் எப்படி இருக்கு?
ஆரம்பத்துல பிடிக்கல, இப்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
இனி வேற ஊர்ல போய் இருக்க முடியுமான்னு தெரியல.
அதுதான் சென்னை. திட்டிக்கிட்டே இருந்தாலும் இங்கே தான் இருக்கணும்னு தோணும். ஆமா, நம்ம Karthik Office ல எப்படி?
ரொம்ப சீரியஸான ஆள் தான்.
இங்க ரொம்ப காமெடியான ஆளுமா அவன்.
ம்,
நக்கல்லாம் உண்டு, ஆனாலும் கொஞ்சம் சீரியஸான ஆள் தான்.
ஹே, அப்படியா என்ன?
ஏன் இல்லையா?
சரி, நீங்க எல்லாரும் பேசிட்டு இருங்க, நான் காஃபி போட்டு கொண்டு வரேன்.
குடிக்கிற மாதிரி போடு.
ஆ, உங்களுக்கு உப்பு போட்டு கொண்டு வரேன்.
சொல்லு
ம்.
சொல்லு. சரி, கையை காட்டு.
ஐயோ, என்ன இது?